ரசிக பெருமக்களுக்கு, குறிப்பாக நடிகர் திலகத்தின் ரசிக பெருமக்களுக்கு எங்கள் இசைக்கலைஞர்கள் அனைவரின் சார்பாக பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் வழங்கும் இந்த நடிகர் திலகத்தின் நமது நடிகர் திலகத்தின் நினைவு நாளை முன்னிட்டு இந்த அற்புதமான இந்த இசை மாலை வேளையில் எனக்கு பாட வாய்ப்பளித்த நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் பன்னீர்செல்வம் அண்ணனுக்கு இந்த நேரத்தில் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் வானம்பாடி இசைக்குழுவின் தலைவர் ராம் சார் அவர்களுக்கும் அற்புதமாக வாசித்துக் கொண்டிருக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் பாடிக்கொண்டிருக்கும் பாடகர்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு இசைக்கலைஞர்களும் எப்போதும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் எங்களது அன்புக்குரிய மரியாதைக்குரிய சிவாஜி ரவி அண்ணன் அவர்களுக்கும் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அற்புதமான ரசிகர்கள் இன்னைக்கு உண்மையிலே நல்ல ரசிகர்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. ஒவ்வொரு பாட்டும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டாக தான் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனால் எத்தனை பாட்டு நாங்கள் பாடினாலும் நடிகர் திலகத்தோட பாட்டு ஒரு நாளில் பாடி முடிக்க முடியாது. அவ்வளோ அற்புதமான காவியங்கள் அவருடைய பாடல்கள்லாம் இருந்தாலும் அதில் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஆல் டைம் ஃபேவரட் சாங் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டாக இருக்கும். ஸோ இந்த இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற சிங்கத்து மகன் சிவாஜி ரசிகர்களும் காங்கிரஸ் பேரியக்க தோழர்களும் மேலும் நடிகர் திலகம் மீது அதிக பற்றுக்கொண்டு சின்ன திரையில் கலக்கிய, பெரிய திரையிலும் சின்ன திரையும் கலக்கிய அருமை நடிகர் மாலி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நன்றி. ஸோ இப்போ ஒரு சின்ன விஷயம் கேட்கலான் இருக்கேன். எத்தனை பேர் சிவாஜி சாரை நேரில் பார்த்துருக்கீங்க? நீங்கள் பார்த்துருக்கீங்க? Okay, almost everybody. Sir கண்டிப்பாக பார்த்துருப்பாரு. சார் நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்? சாரும் பார்த்துருக்காரு. ஓகே, சாரும் பார்த்துருக்காரு, எல்லாரும் பார்த்துருக்கீங்க. பட் நாங்கள் எங்களுக்கெல்லாம் வந்து பார்க்கறதுக்கான அதிர்ஷ்டம் கிடைக்கல அப்படி தான் நாங்கள் சொல்லணும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தால் கூட இப்போ வந்து அந்த அதிர்ஷ்டம் எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா சார்?
நமது நிகழ்ச்சிக்கு நமக்கு பாதுகாப்பு அளித்து நம் நடிகர் திலகம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உதவி புரிவதற்கு வந்திருக்கிற பாண்டி பசார் காவல் ஆய்வாளர் மற்றும் போலீஸ் காவல்துறை அனைவரையும் வருக வருக என்று இந்த குழாவின் சார்பாக, விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்றி. எஸ், இப்போ லைவாக நமக்கு வந்து நம்ம சிவாஜி சார் வந்து நம்ம கண் முன்னாடி வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன முயற்சி தான். இது ஏஐ டெக்னாலஜிலாம் கிடையாது. உங்கள் கண் முன்னாடி லைவாக sivaji ganesan அவர்கள் உங்களுக்காக இதோ.